الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. الحمد لله நமது Tasheeh திலாவா வகுப்பில் அல் இஸ்ஹார் அஷ்-ஷஃபவி அஹ்காமுல் மீம் சாக்கினா, அதாவது சுக்கூன் பெற்ற மீமுடைய அந்த சட்டங்களில் அல் இத்காம், அல் இஹ்ஃபா, அல் இஸ்ஹார் என்ற மூன்று சட்டங்கள் வருவதாக நாம் பார்த்தோம். இவற்றில் அல் இத்காம், அல் இஹ்ஃபா அந்த இரண்டையும் சென்ற வாரம் அதே போன்று அதற்கு முந்தைய வாரத்தில் நாம் பார்த்தோம். இந்த வகையில் இத்காமை பொறுத்தவரையில் மீமுக்கு பின்னால் இன்னொரு மீம் வரும் பொழுது அந்த முதல் மீமை இரண்டாவது மீமில் இணைத்து பூர்த்தியான உண்ணாவுடன் நாம் அதனை ஓத வேண்டும். அதை போன்று இஹ்ஃபா என்று சொல்லும் பொழுது மீமுக்கு பின்னால் பா வரும் பொழுது அந்த மீமை அந்த பாவில் மறைத்து உண்ணாவுடன் அதனை ஓத வேண்டும் என்பதாக நாம் பார்த்தோம். இவ்ஹாரை பொறுத்தவரையில் அரபு பாசையில் தெளிவுபடுத்துதல், வெளிப்படுத்துதல் என்ற பொருளை கொண்டது. தஜ்வீதுடைய கலையில் அரபு எழுத்தை மேலதிக உண்ணா ராகம் இல்லாமல் அதனுடைய இடத்திலிருந்து வெளிப்படுத்தி ஓதுவதற்கு சொல்லப்படும். அதாவது நாம் மஹாரிஜுல் ஹுரூஃபுகளை, எழுத்துக்களுடைய அது அவை வெளிப்படக்கூடிய இடங்களை நாம் பார்க்கும் பொழுது பிரதான ஒரு இடமாக மூக்கந்தண்டை, மூக்குக்கு உட்புறத்தில் இருந்து உண்ணா வெளிப்படுவதாக நாம் பார்த்தோம். அந்த உண்ணா மீம் பா இந்த இரண்டையும் நாம் மொழியும் பொழுது, மீமையும் நூனையும் நாம் மொழியும் பொழுது வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த வகையில் இவ்ஹாரை பொறுத்தவரையில் நாம் தஜ்வீதுடைய பார்வையில் பார்க்கும் பொழுது மீமுக்கு பின்னால், சுக்கூன் பெற்ற மீமுக்கு பின்னால் மீம் பா இந்த இரண்டையும் தவிர மிகுதமுள்ள 26 எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று வந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த மீமை வெளிப்படுத்தி அதற்கென்று உள்ள உண்ணாவுடன் மேலதிகமாக உண்ணா செய்யாமல், ராகம் கொடுக்காமல் அந்த எழுத்துக்களை வெளிப்படுத்தி ஓத வேண்டும்.
ஏன் மேலதிகமான குன்னா என்று சொல்வதென்றால், அந்த மீமை பொறுத்தவரையில் அந்த எழுத்துக்கன்று இயல்பாகவே அதனை மொழியும் பொழுது ஒரு குன்னா ஏற்படுகிறது. ஆகவே அதற்கு அதிகமாக நாம் குன்னா மீம் மீமுடன் இணையும் பொழுது வருவதை போன்று, அல்லது மீம் பாவுடன் இணையும் பொழுது வருவதை போன்று நாம் குன்னா கொடுக்காமல் நாம் வெளிப்படுத்தி அந்த இடத்தில் அந்த மீமை வெளிப்படுத்தி நாம் ஓத வேண்டும். உதாரணமாக பாருங்கள், சூரத்துல் ஃபீலில் வரக்கூடிய அலம் தர, அலம் தர என்று சொல்லும் பொழுது இங்கே பாருங்கள், மீமுக்கு பின்னால் தா வந்திருக்கிறது. ஏனைய இரண்டு சட்டங்களை காட்டும் பொழுது தஜ்வீதுடைய இந்த குர்ஆனில் மீமுக்கு பின்னால் மீம் வரும் பொழுது அதனை அவர்கள் பச்சை நிறமாக காட்டியிருந்தார்கள். அதே போன்று மீமுக்கு பின்னால் பா வரும் பொழுது கூட பச்சை நிறமாக இனம் காட்டியிருந்தார்கள். ஆனால் இங்கே பாருங்கள், அந்த 26 எழுத்துக்களில் ஒன்று தா வந்திருக்கிறது. இங்கே நாம் அலம் தர என்று ஓதினால் பிழை. நாம் இங்கே அலம் தர, அலம் தர கைஃப, அதே போன்று அலம் யஜ்அல், அலம் அலம் யஜ்அல், இங்கே மீமுக்கு பின்னால் யா வந்திருக்கிறது. இந்த இடத்திலும் அலம் என்று நாம் சொல்லும் பொழுது மீமுக்கென்று உள்ள அந்த ராகம், அந்த உன்னா மூக்கிலிருந்து சிறியதர் அளவு வெளிப்படுவது அந்த மீமுடைய மஹ்ரஜ், அது இயல்பாக வருகிறது. அதனையும் தாண்டி நாம் தர்மீஹிம் அதில் கொடுப்பதை போன்று உதாரணமாக பாருங்கள், அங்கே நாலாவது அத்தியாயத்தில் தர்மீஹிம் பிஹிஜாரா, தர்மீஹிம் பிஹிஜாரா, இங்கே நாம் மேலதிகமாக அந்த உன்னா கொடுப்பதை போன்று அலம் யஜ்அல் இங்கே கொடுக்க கூடாது. அதே போன்று அலம் தர இங்கே கொடுக்க கூடாது. மாறாக அலம் தர, அலம் யஜ்அல் என்று ஓத வேண்டும். அதே போன்று குர்ஆனில் இந்த இத்ஹார் ஷஃபையை பொறுத்தவரையில் ஒரே எழுத்துக்களிலும் வர முடியும், ஒரே வார்த்தையிலும் வர முடியும். உதாரணமாக அம்வாத்துன், அம்வாத்துன் கைரு அஹ்யா என்று வருகிறது. அம்வாத்துன், அங்கே மீமுக்கு பின்னால் வாவ் வந்திருக்கிறது. அதே போன்று எம் குரூன், எம் குரூன், இங்கே மீமுக்கு பின்னால் காஃப் வந்திருக்கிறது. இதே போன்று இரண்டு எழுத்துக்களிலும் வர முடியும். யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லாஹ், யுஹிப்பூனஹும் க, அங்கே மீமுக்கு பின்னால் காஃப் வந்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பங்களில் நாம் யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லாஹ் என்று ஓதிவிட்டால் அது தவறாக கருதப்படுகிறது. ஆகவே யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லாஹ் என்று ஓத வேண்டும். அதே போன்று ஹும் நாசிகூன், ஹும் நாசிகூ என்று சொல்லும் பொழுது மீமுக்கு பின்னால் நூன் வந்திருக்கிறது. ஹும் நாசிகூ. அஹாஹும் ஹூதா, அஹாஹும் மீமுக்கு பின்னால் ஹா வந்திருக்கிறது. இப்படி இந்த 26 எழுத்துக்களில் மீமை பாவை தவிர உள்ள ஏனைய 26 எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று சுக்கூன் பெற்ற மீமுக்கு பின்னால் வந்தால் அதனை இவ்ஹார் ஷஃபவி என்று கூறுவார்கள். அதாவது இந்த உதடு சார்ந்த வெளிப்படுத்தி ஓதுவதற்குரிய சட்டம் என்ற கருத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயரை சொல்வார்கள். இந்த இடத்தில் நாம் அந்த மீமை தெளிவாக வெளிப்படுத்தி அந்த இடத்தில் நாம் தாமதம் செய்யாமல் தாமதிக்காமல் உடனடியாக அடுத்த எழுத்துக்கு நாம் தாண்டி விட வேண்டும். அலம் தர, அலம் தர என்று சொல்லாமல் இப்படி நாம் இந்த சட்டத்தை கவனித்து ஓத வேண்டும். வல்ல இறைவன் அவனுடைய திருவேதத்தை அவனுக்கு பொருத்தமான முறையில் ஓதி சிறந்த அடியார்களாக வாழக்கூடிய வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தருவானாக.